பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 39 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் எடுத்திருக்கோம். தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்துருக்கு, வத்தப்பாறை, பெரிய சைஸ் வத்தப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்துருக்கு, பெரிய சைஸ் விளமீன், அதோட துண்டம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவாயில் 3 கிலோ 4 கிலோ சைஸ் வந்திருக்கு, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்கு, பெரிய சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்குறோம். தேவைக்கிட்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறை வந்திருக்கு, அதில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 3/4 கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்து ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ சைஸு, அரை கிலோ சைஸ் ஒரு வெரைட்டியாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ, 1.25 கிலோ அந்த சைஸில் ஒரு வெரைட்டியாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரை வந்துருக்குது, கிலோக்கு 5-6 நிற்கோட சைஸ் சென்னவரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே அரை கிலோ, 3/4 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைந்தி வந்திருக்கு, வெள்ளை பைந்தி. இதுவுமே கிலோக்கு ஜஸ்ட் 2 to 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்திருக்கு. இதை கைக்குழு பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அதுவுமே தூண்டில் பொன்னாரை தான் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமில்லே வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். 1 கிலோ, 1.25 கிலோ, 1.5 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்பு வாழை வந்திருக்குது, பெரிய சைஸ் துப்பு வாழை, 3/4 கிலோ, 1 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாழை வந்து பெரிய சைஸ் வந்திருக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா 1 கிலோ, 1.25 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்துருக்கு. இதை கடல் கரும்பு, கடல் மோதனே சொல்லுவாங்க. இதுவுமே 1 கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது, பெரிய சைஸ் கோவாஞ்சி, கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு எடுத்திருக்கோம், கிலோக்கு 8-10 நிற்கிற சைஸ் பொட்டு நண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலே எடுத்திருக்கோம், பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம். கனவா ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை எடுத்திருக்கோம், பெரிய சைஸ் நவரை, கிலோக்கு 6-7 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்துருக்குது, கிலோக்கு அரௌண்ட் 45 நிற்கப்பட்ட சைஸ் இது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்துருக்குது, கிலோக்கு 10-12 நிற்கப்பட்ட சைஸ் குதிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்தில். இதுதான் இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்த 39 வெரைட்டி ஃபிஷ்ஷஸில் எந்த ஃபிஷ்ஷஸ் வந்து 1 கிலோ வாங்கினாலும் 1/4 கிலோ கர்ணத்தில் இன்னைக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு, 3/4 கிலோ, 1 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவாலே சின்ன சைஸ் வந்திருக்கு. இது ஒரிஜினல் ஸ்குவிட், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிலோக்கு அரௌண்ட் 12 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சாவாழை வந்துருக்கு, இதை சுண்ணாம்பாழன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்துருக்கு, பெரிய சைஸ் பொன்னார், அதில் துண்டு போட்டிருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்துருக்குது, ஃப்ரெஷ்ஷான கிளாத்தி, கிலோக்கு 2-3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கை வந்திருக்கு, திருக்கையை வந்து முழுமையாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 1 கிலோ, 1.25 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்க உங்கள் தேவையான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி.